Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி நம்மளுடைய கிச்சன் வந்து நல்லா க்ளீனாக இருக்கா? நைட்லேயே கிச்சன் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் சமையல் வேலை செய்யணும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் வந்து மதியானம் தான், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ தான் அதில் வந்தேன். சரி, நம்ம என்ன நம்மளுடைய சமையல் வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு. நேற்று வந்து நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சுது, இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. சரி பார்க்கலாம், வெயில் அடித்த மாதிரி இருக்கும், அதுக்கு பிறகு மழை வந்துடும். நான் வந்து காலையிலே ஒரு கப்பு காஃபி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம். காலையிலே வந்து டீ போட்டாச்சு. டீ போட்டு இதில் வச்சுருக்கேன். அடுத்து வந்து இதில் வந்து சாதத்துக்கு அரிசி போட்டு சாதமும் கொதிச்சிடுச்சு. எனக்கு கொஞ்சம் வேகணும். வெந்தோடனே நம்ம இதையும் வடிச்சிடலாம். அப்புறம் இந்த பக்கம் காலையில் சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். என்னமோ உள்ளியும் தக்காளியும் போட்டு வதக்கி அதை ஒரு சட்னி வைக்கணும்னு நினச்சிருக்கேன். அப்புறம் தக்காளி தொக்கு இருக்குமா, அதையும் வச்சு சப்பாத்தியும் போட்டு அதையும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த பக்கம் வந்து முருங்கைக்காய் வந்து கூட்டு வச்சு வச்சுருந்தேன் நேற்று, அதில் கொஞ்சம் மீதியானது இருக்குது, அதையும் சூடாக்கி வச்சாச்சு. இனிமேல் ஏதாவது ஒரு குழம்பு வைக்கணும். பசங்களுக்கு மதியானம் தானே ஸ்கூல், அதனால் குழம்பு மட்டும் வச்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுத்து விட்றலாம், சாப்பிட்டுட்டே போயிடுவாங்க. காலையில் டிஃபனுக்கு தான் இது பார்க்கணும். பார்த்துட்டேன் அப்படின்னா மதியானம் 1 மணிக்கு தான் ஸ்கூலுக்கு போகணும். அதனால் பிரச்சனை இல்லை. சரி பார்க்கலாம். நான் வந்து சப்பாத்தி ஒன்று சுட்டு எடுத்துகிட்டு சட்னிக்கும் வதக்கி சட்னியும் அரைச்சி எடுத்துடலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்துன்னு சொல்லி சொன்னேன்ல, வெளியில் என்ன செஞ்சோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் வெளியில் வந்து எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு பூக்கொத்து மாதிரி ஒன்று இருக்கும், அந்த இது போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாழைக்கொலை, மறுபடியும் இளநீ அதெல்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. மேரேஜ் வந்து நல்லா கிராண்டான மேரேஜ் அப்படி இருந்தது. நாங்கள் வந்து எதுக்காக அங்கே போனோம் அப்படின்னா, கேக் வந்து அங்கே ஆர்டர் வாங்கியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் மேலே ஒரு பொண்ணு இருக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அவள் வந்து அந்த கேக் ஆர்டர் வாங்கியிருந்தா, அப்போ அதை கொண்டு கொடுத்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு அதுக்காக தான் எங்கள் காரில் வந்தாள். அதனால நாங்கள் போயிட்டு நானும் எல்லாமே பார்த்து நல்லா வீடியோலாம் எடுத்துக்கிட்டேன். எப்படின்னா சூப்பராக இருந்து டெக்கரேட்லாம் பண்ணியிருந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதெல்லாம் நான் பண்ணிவிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இதுதான் அவள் செஞ்ச கேக். கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. டெக்கரேட் அவங்க வந்து இந்த மாடல் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால் அந்த மாடலில் அவங்க செஞ்சா. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லும் ஒயிட்டும் க்ரீனும் வச்சு தான் பூ வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்து. அதனால அதையும் அப்படியே பார்த்துட்டு சூப்பராக இருந்தது. ரேட்லாம் என்ன அது அப்படிலாம் தெரியாது, அப்படியே இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் அதையும் பார்த்தோம்.
நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்து. மண்டபம் வந்து நல்ல பெரிய மண்டபம். அந்தால அந்த மண்டபத்துலேயும் பார்த்துக்கிட்டு வந்தோம். மாதிரி கீழேயும் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் சாப்பாடுக்கு நாங்கள் இருக்கச்சிலையே ரெண்டு மூணு இந்த பாக்ஸு ஃபிஷ் நம்ம வைப்போம்ல, அந்த பாக்ஸ் வந்து நிறைய வந்தது. மீன் பொரிப்பு என்னதும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு போகலைல்ல, நாங்கள் வந்து நம்மளுக்கு பத்திரிக்கை கிடையாது, அழைப்பு இருந்தால் நம்ம போகலாம். இது வந்து நாங்கள் ஆர்டர் தந்ததுனால அந்தால போய் கொண்டு கொடுத்துட்டு நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். நாங்கள் காலையிலே போன உடனே அந்தால வச்சுட்டு எடுத்துகிட்டு அந்தால நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப லேட் ஆக்கலை, ஏன்னா நம்ம வீட்டில் வேலை இருக்குது அப்படின்ட்டு அந்தால வந்துட்டோம். இதில் வந்து க்ரீன், ரெட்டு, எல்லோ எல்லாமே வச்சு அப்படியே அதில் ஒரு டெக்கரேட் இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் வச்சு அப்படியே எடுத்திருந்து சூப்பராக இருந்தது. கீழேயுமே ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அமௌண்ட்லாம் என்ன அப்படின்னு தெரில, எப்படியும் 10, 50, 60,000 ரூபாட்டு மேலே தான் இருக்குமா என்னென்னு எனக்கு தெரியலை. ஒவ்வொரு இதை பொறுத்து. ஃபுல்லுமே ஃப்ளவர் வந்து ஒரிஜினல் இது, அதாவது டூப்ளிகேட்னா கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். இது ஒரிஜினல் பூ. மேலே அவ்வளோமே தொங்க விட்ருந்து, ரொம்ப சூப்பராக இருந்து பார்க்க. மறுபடியும் அதில் வந்து ஜூஸ் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் அந்தளவு நல்லா குடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அந்தளவு கிளம்பி வந்தோம். இது வந்து நம்ம என்ட்ரன்ஸ் போவோம்ல, போகும்போது அதுக்கு வந்து ஒரு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது இதில் வந்து ஆரத்தி எடுப்பாங்க, இல்லைன்னா அப்படி என்ன செய்வாங்க. இது வந்து கிறிஸ்டின் மேரேஜ் தான், அதனால் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. சூப்பராக. சாதம் வந்து வடிச்சிட்டேன், சோறு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன்ல, சாதத்தை வடித்து வச்சுட்டேன். அடுத்து வந்து சப்பாத்தியும் போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அதையும் இந்த போட்டு சட்னி வச்சு சாப்பிட்டோம். மறுபடியும் இதில் பழைய முருங்கைக்காய் குழம்பு இருக்குது, எனக்கு குழம்பு ஒன்றுமே வைக்கலை. அந்தாலும் நாங்கள் அப்படியே கடைக்கு கொஞ்சம் போனோம். கடைக்கு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்தோம், கொஞ்சம் காய்கறி, அதாவது உருளைக்கிழங்கு வாங்கினோம். மறுபடியும் சிறுகிழங்கு, பச்சை மிளகா, பீன்ஸு, தக்காளி. தக்காளி இல்லை, அதனால தான் காலையிலே குழம்பு வைக்கலன்னு ஏதாவது ஒரு குழம்பு வச்சுருப்பேன். மறுபடி பீட்ரூட் வாங்கினோம், பாவக்காய் வாங்கினேன். இவ்வளோ தான் வாங்கினேன். இதுக்கு 200 ரூபா வந்துட்டு. ஆனால் 2 எலுமிச்சை பழம், கொஞ்சம் மல்லி இலை. ஏன்னா தக்காளி 1 கிலோ தான் வாங்கினேன், உருளைக்கிழங்கு 3 கிலோ வாங்கினேன். அப்புறம் மற்றபடி காய்கறி கொஞ்சோண்டு வாங்கியிருந்து, மறுபடியும் இங்கே கேரட் வீட்டில் இருக்குது, நல்லா கேரட் வாங்கலாம். அடுத்து கத்தரிக்காய் அதெல்லாம் வாங்கலை, அதெல்லாம் நம்ம பிறகு வேணுமா காய்கறி வாங்கச்சுல வாங்கிக்கலாம். இது அவ்வளோ வாங்கிக்கிட்டு எலுமிச்சை பழம் 3 பழம் வாங்கியிருந்தேன். அதில் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு வந்து போஞ்சு போட்டாச்சு. அதாவது அவங்களுக்கு போஞ்சு போட்டு வச்சுருக்கேன், எங்களுக்கு சர்பத் போட்டாச்சு. என்ன வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு அதை நாங்களும் குடிச்சிட்டு அப்புறவு பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கு வந்து காய்கறிலாம் போட்டு சாம்பார் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த சைடில் வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுட்டேன். ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் அப்பளம் பொரிக்கணும், மாதிரி முட்டை வேக வச்சு வச்சுக்கிடலாம்.
இந்த பக்கம் வந்து முட்டையை வந்து வேக வச்சாச்சு. என்ன அது வேகட்டும். தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அது கொதிச்சு கொஞ்சம் நேரத்தில் வெந்துருமா. அடுத்து வந்து இதில் வந்து கொஞ்சம் சர்பத் இருக்குது. சரி, அது அதில் வச்சுட்டேன். மறுபடியும் வந்து அப்பளம் வந்து பொரிச்சாச்சு. அப்பளமும் கொஞ்சம் வத்தலும் பொரிச்சு போட்டிருக்கேன். இந்தா இருக்குது. ஒரு 4 5 பேர்த்துக்கு தான் அது. அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்பளம், எங்களுக்கு தான். அதனால் அதையும் பொரிச்சு போட்டாச்சு. ஏன்னா சாம்பார் மட்டும் கொதிச்சு கொஞ்சம் வெந்தோடனே அந்தெல்லாம் நம்ம சாம்பாருக்கு பொடியெல்லாம் போட்டு அதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் பூண்டுலாம் போட்டிருக்கேன். அதை வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடில் வந்து சாம்பார் வந்து வச்சாச்சு. எனக்கு தாளிசம் பண்ணி மட்டும்தான் ஊற்றணும். அந்தாலும் அந்த வேலையும் முடியும். இது வந்து அந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் ஆச்சா நான் வச்சு அது என்னென்னா தண்ணி ஊறிட்டு அதனால சரி அந்த தண்ணியில் தான் உப்புலாம் இருக்குமா, அதெல்லாம் அப்படியே தூக்கி ஊற்றி நல்லா அப்போ தான் உரைப்பு இருக்கும். வச்சாச்சு. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். ரெண்டு கருவேப்பிலை மேலே தூவிக்கலாம். இன்றைக்கி வந்து சாம்பார், மறுபடியும் உருளைக்கிழங்கு பொரியல், மறுபடியும் வந்து முட்டை, மறுபடியும் இதில் வந்து முருங்கைக்காய் கூட்டு இருக்குது, அது மறுபடியும் அப்பளம். இவ்வளோ தான் இன்றைக்கி சாப்பாடு. சாயங்காலம் அப்படி பின்னாடி போனோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதெல்லாம் பறிச்சுட்டு வரலான்னு. அங்கே பார்த்தா கொடுக்காப்புளி மரம் நின்றுச்சு. அந்தால இதுதான் அந்த கொடுக்காப்புளி மரம். அந்தால அதில் கொஞ்சம் கொடுக்காப்புளி இருந்து ஷாலம் வந்து பறித்தான். சாலம் ரவானி எல்லோரும் சேர்ந்து போய் கொஞ்சம் கொடுக்காப்புளி பறிச்சுட்டு வந்தாங்க. நிறைய இருந்து நம்ம இப்போ விலைக்கு தான் வாங்கி சாப்பிடணும். கிலோ எவ்வளவோ ரூபான்னாங்க. அப்படி இருக்கச்சுல நம்மளே பறித்து சாப்பிடும்போது நல்லா இருக்குமா? இன்னும் கொஞ்சம் பழுத்தா சூப்பராக இருக்கும். ஆனால் இது நல்லா எல்லாம் விளைஞ்ச கொட்டை தான். நாங்கள் அந்தால அதையும் பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்தால வீட்டுக்கு வந்தோம்.